நாம் இருக்கின்ற இடத்துக்கு தகுந்தவாறு, நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு தகுந்தவாறு தான் இருக்க வேண்டியிருக்கு. ஒரு சிலர்கிட்ட நம்மளை பற்றின விஷயங்களை, எதிர்கால திட்டங்களை சொன்னோம்னா நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க, ஊக்குவிப்பாங்க. ஆனால் ஒரு சிலர்கிட்ட நம்மளை எதிர்கால திட்டங்களையும் நம்மளை பற்றின விஷயங்களையும் சொல்லிட்டோம்னா அதை வச்சே நம்மளை மட்டம் தட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா அதை யாருக்கிட்ட போய் சொல்லக்கூடாதோ அவங்கக்கிட்ட சொல்லி நம்மளுடைய வளர்ச்சிக்கே பெரிய தடை பண்ணிடுவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களும் நம்ம வேலை செய்கிற இடத்துல, அக்கம் பக்கத்தினர் எங்கேயுமே இருக்க தான் செய்கிறாங்க. இவங்க கிட்டேலாம் தப்பித்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு வாழ்க்கையில் பிழைக்கணுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத விளக்கும் கதை தான் இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story sixty two. அந்த ஊரில் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நாய் ஒன்று இருந்தது. அந்த நாய் ஒரு நாள் வழி தவறி பக்கத்தில் இருந்த காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்குது. அந்த காட்டிலேருந்து வெளில வர முயற்சிக்கும் போது தூரத்தில் ஒரு சிங்கம் ரொம்ப பசியோடு அலைந்து திரிவதை பார்க்குது. அந்த சிங்கம் நம்மளை பார்த்ததுன்னா இன்றைக்கி நம்ம தொலைஞ்சோம், நம்மளை கடித்து சாப்பிட்டுடும், எப்படி தப்பிக்கலான்னு யோசிச்ச அந்த நாய் அங்கே இருந்த ஒரு எலும்பு துண்டை எடுத்து தன் வாயில் வச்சுக்கிட்டு, இந்த சிங்கம் எவ்வளோ சுவையாக இருக்குது, சிங்கத்தை அடித்து சாப்பிட்றதுல இருக்கிற சந்தோஷமே தனி, பசி தான் அடங்கவே இல்லை, இன்னொரு சிங்கம் கிடச்சிதுன்னா நம்ம பசி அடங்கிடும் அப்படின்னு சொல்லுது. அதை காதில் வாங்கின அந்த சிங்கம், ஆஹா, இந்த நாய் சிங்கத்தையே அடித்து சாப்பிடும் போல, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோன்னு அங்கிருந்து ஓடிடுது. இது எல்லாத்தையும் மரத்து மேலேருந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க அந்த குரங்கு ஒரு யோசனை பண்ணுது. நம்மளும் இந்த சிங்கத்துக்கு பயந்தே வாழ்ந்துட்டுருக்கோம், இந்த நாய் அந்த சிங்கத்தை இப்படி ஏமாத்துதுன்னு நம்ம போய் சொன்னோம்னா காலம் முச்சிடும், அந்த சிங்கத்திலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், இது மூலம் சிங்கத்தோட நமக்கு நட்பு கிடைக்குன்னு இந்த குரங்கு அந்த சிங்கத்திட்ட போயிட்டு நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லுது. அதை கேட்ட அந்த சிங்கம், அந்த அளவுக்கு அந்த நாய் இங்கேயே வந்து என்னையே ஏமாத்துதா, நீ என் முதுகு மேலே ஏறி உக்காரு, நான் அந்த நாயை இப்போ என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு அந்த நாயை நோக்கி பாய்ந்து ஒடியாருது. இதை தூரத்துலேருந்து பார்த்த அந்த நாய், ஆ நம்ம மாட்ட போகிறோம், ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு மறுபடியும் திரும்பி உட்காந்து அந்த எலும்பு துண்டை க எடுத்து வாயில் வச்சுக்கிட்டே, இந்த குரங்கை அனுப்பிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, ஏற ஒரு சிங்கத்தை ஏமாற்றி அழைச்சிட்டு வான்னு சொல்லி இந்த குரங்கை அனுப்பணும், இன்னும் இந்த குரங்கு வரவே இல்லையே, அந்த குரங்கு ஒரு சிங்கத்தை ஏமாற்றி அழைச்சிட்டு வந்தால் தானே நம்ம சாப்பிட்டு பசியை போக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த சிங்கம் அந்த குரங்கை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அங்கிருந்து தலை தெறிக்க ஓடிடுது. வழி தவறி போய் காட்டில் மாட்டினாலும் அந்த புத்திசாலித்தனமான நாய் தன்னுடைய அறிவு கூர்மையால் சிங்கத்திட்டிருந்து தப்பிக்குது. அங்கே உள்ள ஒரு குரங்கு தன்னுடைய சுயநலத்துக்காக இந்த நாயை காட்டி கொடுத்தாலும் மறுபடியும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அந்த சிங்கத்தை ஓட வச்சிடுது. சிங்கத்தையே பயப்பட வச்சு ஒரு நாய் இந்த அளவுக்கு தப்பிக்க முடியும்னா அதுக்கு அதோடைய அறிவு கூர்மையும் புத்திசாலித்தனமும் தான் அதை பிழைக்க வச்சிருக்கு.
நமது வாழ்க்கையிலையும் இந்த குரங்கை போன்ற கீழ்த்தரமான புத்தி கொண்ட மனிதர்களும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்மை பற்றின செய்தியை தெரிந்து கொண்டு நம்மையே இழிவாக பேசுவாங்க. இல்லைன்னா நாம் யாரையாவது பற்றி சின்னதாக ஒரு குறையாக பேசிட்டா கூட அவங்க கிட்ட போயிட்டு அதை பல மடங்கு பெரிதாக்கி பேசி நமக்கும் அவர்களுக்கும் இருக்க உறவையே கெடுத்துருவாங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமான புத்தியுடைய மனிதர்களிடமிருந்து தப்பித்து நாம் பிழைத்து வாழ வேண்டும் என்றால் நாம் மிகவும் புத்திசாலித்தனமாக நடந்தால் மட்டுமே முடியும். யாரிடம் எதை பேச வேண்டும், எவரிடம் எதை பேசக்கூடாது என்பதை ஆராய்ந்து சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே நம் வாழ்வில் நிம்மதியை நிலைநாட்ட முடியும் என்பதை தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.